வணக்கம். குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கும் பித்திருக்களுக்கும் போன ஜென்மத்தில் செய்த பாவத்திற்கும் தொடர்பு உண்டா? கண்டிப்பாக உண்டு. என்ன காரணம்? இப்போ எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனவுடனே கொஞ்ச நாள்லேயே குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுரும், குழந்தை பிறக்கும், அதை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்பாங்க, அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். சில பேருக்கு அப்படின்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்ன காரணம்? அவர்களுடைய ஜாதிய ரீதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலு இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களினுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. அந்த ஆசி அதே மாதிரி மூணாம் இடம் வலு இல்லாமல் இருக்கக்கூடாது. மூன்றாம் இடம் விரியஸ்தானம் நல்லா இருந்தால் தான் அது ஆண்மகன் நல்ல தாம்பத்தியம் வைப்பார். பன்னெண்டாம் இடம் சுகக்கும். மூணுக்கும் பன்னெண்டுக்கும் சம்பந்தம் இருக்குது. இது சிறப்பு அடைந்தால் பன்னெண்டாம் இடமாகிய அயன சயன போகம் சிறப்பாக இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும். இப்போ குழந்தை பாக்கியம்ங்கிறது விஞ்ஞான ரீதியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியம் வச்சுக்கிறாங்க. தாம்பத்தியம் வைத்த உடனே அந்த ஆணுடைய வந்து பெண்ணுடைய உறுப்பில் போய் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஐந்து நாளில் இப்போ ஐந்து நாட்குள்ளே சிலோப்பியன் டீப்னு பிலோப்பியன் டீப்னு இருக்குது. அதன் வழியாக போய் அங்கே தான் அந்த கருமுட்டை உருவாகுது. ஐந்து இல்லை பதினஞ்சு நாட்கள் கழித்து அதுக்கப்புறம் கர்ப்பப்பைக்குள்ளே போகுது. கர்ப்பப்பைக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணுடைய உடல்நிலையில் சாப்பாட்டில் மாற்றம் வருது, ஒரு மயக்கம் வருது, ஒரு கிறுகிறுப்பு வருது. டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணும்போது இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வு நடக்குது. அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தையாக இருக்கிற அந்த கரு வளர ஆரம்பிக்குது. இந்த நிகழ்வு நடக்காமலேயே இவர்களுடைய மாதவிடாயிலேயே அதெல்லாம் வெளியில் வந்துடும். ஒன்று, உள்ள அந்த கர்ப்பப்பையில் அந்த நீர்க்கட்டிகள் இருந்தாலோ, இந்த ஆணுனுடைய விந்தில் உயிரணுக்கள் குறிப்பிட்ட செகண்டில் இறந்துட்டாலோ, அதில் வலுவில்லாமல் உயிரணுக்கள் இருந்தாலோ, இவை வெறும் ஒரு கழிவுப் பொருட்களாக திரும்ப வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம்ங்கிறது தள்ளி போகும். அதனால் மூணாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கணும், ஏழாம் இடத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கா, அவங்களுடைய பாரம்பரியத்தில் இதுபோல் யாருக்காக குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருக்கா, அதை பார்க்கணும். ஏன்னா ஜெனட்டிக். இப்போது ஏழு தலைமுறை அவர்களை பாதிக்கும்னு சொல்லி நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கணவன் மனைவி, அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோல், பரன் பறை. ஏழாவது தாத்தா பேர் பரன், பாட்டி பேர் பறை. அதை தான் நம்ம சேர்த்து பரம்பரை ஏழு பிறவின்னு சொல்கிறோம். இந்த ஏழு அந்த அடுக்குகள் இருக்கு இல்லையா, இவர்களில் எந்த பேர் யாராவது பாவம் பண்ணியிருந்தாலோ அது இவர்களை பாதிக்கும். இந்த பெண்ணையோ ஆணையோ பாதிக்கும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அப்போ அதுக்குள்ள என்ன பிரச்சனைகள், அங்கே துர்மரணங்கள் இருக்கா, இல்லை ஏதாவது திருமணத்தை தடுத்து நிறுத்தினாங்களா, இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது தீங்கு வினை செஞ்சாங்களா, அவைகளெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்து அதன் பிறகு அதற்குரிய மூலிகைகள் இருக்குது. நீங்கள் இப்போ அலோபதிங்கிறது சித்தா, இதுக்கு ரெண்டு வித்தியாசம் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இதே அலோபதி அலோபதியில் உள்ள மருந்து தான் சித்தாவில் இருக்குது.
இப்போது அமாக்சலின் அப்படின்னா சளிக்குள்ள மருந்து. அது என்ன? சுக்கு, மிளகு, திப்பலி, வெற்றிலை, துளசி இதையெல்லாம் காய வச்சு கிலோ கணக்கில் அதை எல்லாத்தையும் அரைச்சி அதனோட சில கெமிக்கல் சேர்க்குறாங்க, கெட்டு போகாமல் பவரோடு இருக்கிறதுக்கு. அது வந்து அல்லோபதி, ஆங்கில மருத்துவம். சித்தா என்ன? இதையெல்லாம் நேரடியாகவே செஞ்சு நம்ம பாட்டி வை கஷாயம் போட்டு நம்ம கொடுப்பாங்க. அதை குடித்த உடனே நாலு நாளில் சளி பிரிஞ்சிடும், அந்த பிரச்சனை சரியாயிடும். அதே போல் தான் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு இருபது மூலிகை பொருட்களை வெயிலில் வைக்காமல் நிழலில் காய வச்சு அதை உள் உள்கொள்கிறதுக்காக சில மிஷின் இருக்குது, அதில் போய் அரைச்சி அதை ஒரு இருபத்தி நாலு நாள் பூஜைகள் செய்து அதுக்கு பவர் ஏற்றணும். மூலிகை பொருள் சித்தர்கள் முழுவதும் நீங்கள் ஒரு மூலிகைக்காக ஒரு மருத்துவத்துக்காக பிரிக்கிறாங்கன்னா அவங்க சில மந்திரங்களை சொல்லி காப்பு கட்டி தான் அதை எடுப்பாங்க. அப்போ தான் அதுக்கு சக்தி இருக்கும். காப்பு கட்டுதல்னு பேர். சித்தர்களுடைய மருத்துவம் நீங்கள் படித்து பாருங்கள். சில குறிப்பிட்ட மந்திரங்கள் சொல்லி சிவய நமகன்னு சொல்லி அந்த பட்டு நூல் எடுத்து கட்டி அதை கட்டினாதான் உங்கள் கண்ணுக்கே தெரியும். சில மூலிகைகள் மறைஞ்சிடும் கண்ணுக்கு. இதெல்லாம் இருக்குது, சில சூட்சமும் இருக்குது. எல்லா மூலிகையும் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. சில மூலிகை தெரியும், சில மூலிகை தெரியாது. சில மந்திரங்கள் சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போகும்போது உங்கள் கண்ணுக்கு முன்னாலே நிற்கும். அதை காப்பு கட்டி நீங்கள் பிரித்து அதை முறைப்படி அதை சுத்தபத்தமாக இருந்து அதை வந்து காய வச்சு நிழலில் அதை அரைச்சி அதுக்கப்புறம் இருபத்தி நாலு நாள் பூஜைகள் பண்ணி அந்த மருந்தை சாப்பிட்டிங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மருந்துகளெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா சொல்லிவிடுவேன். ஆனால் நான் சொல்கிற மாதிரி விரதம் இருந்து உங்களால் செய்ய முடியுமா? ஒன்றும் இல்லை, ஒத்த செம்பருத்தி, இப்படி நிறையா பொருட்கள் உங்களுக்கு எல்லாம் உங்கள் மருந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிற பொருள் தான். ஆனால் அதை வந்து முறைப்படி எல்லாம் செய்யணும். சில பொருட்கள் மட்டும் கிடைக்காது. இவைகளை காய வச்சு அரைச்சி ஒரு ஸ்பூன் பாலில் ரெண்டு பேரும் காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா முதல்ல நீர் கட்டி சரி பண்ணுறதுக்கு முதல்ல அந்த பெண்ணுக்கு மட்டும் ஒரு மருந்து. அதன் பிறகு மூலிகை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது தான். இதுக்கு ஒரு டாக்டர்லாம் தேவையில்லை, பாட்டி வைத்தியம் மாதிரி. அதை காய வச்சு அரைச்சி அதை ஒரு ஒரு ஸ்பூன் பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா தாராளமாக குழந்தை பாக்கியம் அடுத்த முதல் மாதம் நிற்காது, அடுத்த மாதம் நின்றுடும். நிறைய பேர் கொடுத்து நிறைய கேட்டிருக்கு. ஆனால் நம்பிக்கையோடு வாங்கினா கேட்கும், நம்பிக்கை இல்லாமல் வாங்கினா அது சாதாரண ஒரு விட்டமின் டேப்லெட் மாதிரி தான். அதனால் குழந்தை பாக்கியத்திற்கு மூலிகைகளில் நிறைய மருத்துவங்களை நம்ம சித்த புருஷர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அகஸ்தியர் சொல்லியிருக்காரு, போகர் சொல்லியிருக்காரு, இடைக்காடார் சொல்லியிருக்காரு, புலிப்பாணியார் சொல்லியிருக்காரு. அவர்களெல்லாம் வந்து சில மூலிகைகளை சிலையடையாக சொல்லியிருப்பாங்க. அது தமிழ் மருத்துவங்கள் படிப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மையான பெயரே தெரியும். அந்த மருந்துகளை சரியாக வாங்கி சகித சரியான அந்த விகிதத்தில் சேர்த்து அதை செய்து சாப்பிட்டா, நீங்கள் ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போனீங்கன்னா ஒரு பேக்கேஜ் மாதிரி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஃபஸ்ட்டு கட்டணும்.
இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக உங்கள் தெருவில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் வாங்கி காய வச்சு அரைச்சி, நிறைய பேர் ஐயா எங்களுக்கு தெரியாது நீங்களே பண்ணி கொடுப்பாங்க. நானே எல்லாம் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு கொடுக்குறேன். தினமும் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க பாருங்கள். முதல் மாதம் நிற்காது, அடுத்த மாதம் குழந்தை பாக்கியம் நின்றுடும். ஏனென்றால் நான் நிறைய என்ன சாப்பிடணும், உணவுகள் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி எந்த நேரத்தில் நீங்கள் உடல் உறவு வச்சுக்கணும், தாம்பத்தியம் வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்த தாம்பத்தியம் மட்டும்தான் குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். இது திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்கிறார் பரியங்கா யோகத்தில். அந்த அதிகாலையில் எந்த நாழிகையில் தாம்பத்தியம் வைக்கும் பொழுது அந்த ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் நல்லா இருக்குது. அப்பொழுது குழந்தை பாக்கியங்கிறது சுலபமாக நடந்துடும். இந்த மருந்து ஒரு பக்கம், இந்த பிரம்ம முகூர்த்த தாம்பத்தியம் ஒரு பக்கம், அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் அந்த பெண்ணினுடைய வயிற்றில் குழந்தை வளரும். இது நம்பிக்கையாக யார் நம்பினால், இந்த நிகழ்ச்சியை நம்பினால் ஃபோன் பண்ணுங்க. இல்லையா எனக்கு இந்த மாதிரி நூறு பேர் யூடியூப்பில் சொல்லியிருக்காங்க, எதை நம்புறது அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏனென்றால் விதிப்பயனை இறைவன் சில பேருக்கு தான் கொடுப்பாங்க. நல்லா கேட்டுங்க, அதுதான் விதிங்கிறது. ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போகிறாங்க, பத்து இடம் பார்க்குறாங்க, பிடிக்கல, பதினோராவது இடத்துல பிடிச்சிருக்கு. அது என்ன விதி? இந்த இவனுக்கு இந்த பெண் தான் அமையணும் என்பது விதி. அதுபோல் யாரோ ஒருத்தர்கிட்ட போய் அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்பதும் ஒரு விதி தான். அதனால் விதி பயன் இருந்தால்தான் அவனால் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அந்த கோயிலில் நூறு பேர் போயிட்டு இருப்பான், ரெண்டு பேர் தான் கோயிலுக்குள்ளே போவான். அப்படின்னு என்ன? இறைவனுடைய அனுமதி, விதியினுடைய அனுமதி இருந்தால் தான் அதை நீங்கள் தொட முடியும். அதனால் விதி பலன் இருந்தால் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த மருத்துவத்தை பற்றி சொல்கிறேன். தாராளமாக வாங்கி சாப்பிட்டு உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடந்ததுன்னா அந்த புண்ணியம் எனக்கும் சேரும். இது வந்து பணத்திற்காகவோ பொருளுக்காகவோ செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சியே இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய மகள் கிட்டத்தட்ட இந்த இப்போ இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்னுடைய மகள் தான். என் மகளுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தால் அடியேனுக்கு மிகுந்த சந்தோஷம். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நான் அதுக்குரிய வழிமுறைகளை சொல்கிறேன். ரொம்ப சுலபமான முறைகளை பெற்று இந்த தை மாதத்துக்கு பிறகு உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் ஏற்படட்டும். அந்த முருகப்பெருமானும் பாம்பன் சாமிகளும் என்னுடைய வணக்கத்திற்குரிய குருநாதர், மானசீக குருநாதர் டாக்டர் சஞ்சீவி ராஜா சுவாமிகளுடைய நல்ல ஆசையோடு உங்கள் வீட்டில் குழந்தை, அந்த குழந்தை சத்தம் கேட்கட்டும். குழல் இனிது யாழ் இனிது என்பர்தம் மக்கள் தம் மழலை சொல் கேளாதவர் என்று சொல்வார்கள். அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தான் அந்த உணர்வு, அந்த வலி உணர்ந்து கொள்ள முடியும். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தால்தான் அந்த சந்தோஷத்தை உணர முடியும். அதனால் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுடைய வலியை உணர்ந்து தான் இந்த நிகழ்ச்சி பதிவாக போட்டிருக்கேன். யாருக்கு இல்லையோ தயவுசெய்து அப்பாவாக நினச்சி எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வழிமுறைகளை சொல்கிறேன், அதன்படி பெற்று வளமோடு நலமோடு வாழுங்கள். இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தி மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.